அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு முடிவதற்குள் ஆண்டியையும் அரசனாக்கும் ராகு கேது. ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மூன்று ராசிகளுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானோடு இணைந்து ராகு சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக ஆண்டியையும் அரசனாக்கக்கூடிய அளவிற்கு ராகுவின் நிலையால் யோகம் பெறக்கூடிய ராசிகள் மேச, கன்னி மற்றும் துலாம். இந்த வகையில் மேச ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிக்கும் ராகு நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏற்கனவே கூறியுள்ளபடி கொடுப்பதில் ராகுவிற்கு இணை அவரே. வரும் சுமார் இரண்டு மாத காலகட்டங்கள் நிதி நிலைமையில் மிக நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருப்பதை கண்கூடாக உங்களால் காண முடியுங்க. வருமானம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப உயர இருக்கு. இதுவரை விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருந்ததால் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த வீண் செலவுகள் குறையுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ராகுவினுடைய நிலை இவற்றை தெளிவாக எடுத்து காட்டுது. அதே போல சென்ற பல வருடங்களாக உங்களுடைய மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. பண பற்றாக்குறையினால் தாமதமாகி இருந்த பெண்ணின் திருமணம் நடைபெற வழிவகுத்து தருவார் ராகு. இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது இனி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய சிம்ம ராசிக்கு மாறுவது ஓரளவு நன்மைகளை அளிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமாக பணம் செலவழியுங்க. தீர்த்த தல யாத்திரை கிடைக்க இருக்கு. மகான்களுடைய ஆசைகளும் உங்களுக்கு இத்தருணங்கள்ல கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை தெல்ல தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நற்பலன்களை அளிக்கக்கூடியதாக இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கேதுவினுடைய நிலையின் காரணமாக பலருக்கு ஊதிய உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்படக்கூடுங்க. தசாபுக்திகளுக்கு ஏற்ப வேலையில் நல்ல மாறுதல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ராகுவினுடைய நிலை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக அடுத்த யோகத்தை பெறக்கூடும் பெற பெறக்கூடிய ராசியாக கன்னி ராசி அமைகிறது. இந்த கன்னி ராசியில் பிறந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையினால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு குடும்ப ராசியில் ஏற்பட்டுள்ள சனி ராகு சேர்க்கை பல நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. கேது ஜென்ம ராசியை விட்டு விலகியதும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு கும்பம் ருணரோக சத்துருஸ்தானமாகுங்க. நிதி நிலைமையில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. பல மாதங்களாக மனதை அரித்து வந்திய முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாக தீர இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை இப்போது தீர வழிபிறக்க இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. கண்ணில் புரை பிரச்சனை இருப்பின் உயர்ந்த சிகிச்சையினால் பூரண குணம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஒன்று சமரசத்தில் முடியுங்க. அந்நிய நாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணின் வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி தர இருக்குதுங்க. எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாதான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உலகில் உள்ள அனைவருக்குமே சனி பகவான் தான் உத்தியோகத்திற்கு அதிபதியானவர். அவர் ராகுவுடன் சேர்ந்து சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. அலுவலகத்தில் அனைவரும் அனுகூலமாக நடந்து கொள்வாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. பலருக்கு ஊதியம் உயர இருக்கு, சலுகைகள் கூடுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்த்து பணம் ஈட்ட வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஆசை எழுதி நிறைவேறுங்க. அரசாங்க உத்தியோகம் தான் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. வேறு நிறுவனத்திற்கு மாற விருப்பம் உள்ள கன்னிராசினியர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. வர்த்தகத்துறை சனி பகவானுடைய அதிகாரத்தில் உள்ளதுங்க. அவர் ராகுவுடன் சேர்ந்து மிகவும் சாதகமாக சஞ்சரிப்பதால் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாகவே நீடிக்குங்க. விற்பனை படிப்படியாக அதிகரிப்பது அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. புதிய முயற்சிகள்ல விற்பனை கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாம், லாபம் கிடைக்குங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. வங்கி நிதியுதவி கிடைக்க இருக்கு. வெளிமாநில பயணங்கள் என்பது லாபகரமாக இருக்குங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த சஞ்சார நிலை நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல அடுத்த யோகம் பெறும் ராசியாக தனுசு ராசி அமைகிறது. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகுவினால் அடுத்து வரும் சுமார் இந்த வருடம் முடிவதற்குள் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை தருங்க. அதே போல் தாயினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. சனி ராகுவிற்கு பொறுத்த வரைக்கும் சிறந்த யோக நற்பலன்களை அளிக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. திருமணமாகி பல வருடங்களாக ஏங்கி காத்திருந்த பலருக்கு மழலை பாக்கியமும் கிடைக்க இருக்கு. அந்த நாட்டில் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துங்க. குறிப்பாக வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உலகில் பிறந்த அனைவருக்கும் உத்தியோகக்காரகர் சனி பகவான் தான். அவர் உயர்ந்த சுபபலத்துடன் ராகுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது வேலையில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதை உறுதி செய்துங்க. பலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய சலுகைகளுடன் இடமாற்றம் ஏற்படுங்க. வெளிநாடு செல்லும் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அலுவலகத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணிகளில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்விரு துறைகளுமே சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கு. ராகுவும் சனியும் நட்பு கிரகங்கள் அவர். இவ்விருவருமே கும்பராசியில் சேர்ந்திருப்பது தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு உதவுங்க. போட்டிகளின் தீவிரம் குறையும். சந்தை நிலவரம் சாதகமாக மாறுங்க. உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கை கொடுத்து உதவும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. உற்சாகம் மேலிடும், நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய நற்குணங்களும் நற்சிந்தனைகளுடன் கூடிய நல்லொழுக்க பழக்க வழக்கங்கள் உங்களுடைய மாணவர்களின் சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.